ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Cristal வச்சு எப்படி தொழில் ரீதியாக நம்ம வந்து புதுவிதமான ஒரு நெக்லஸ் மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பீட்ஸ், Cristal பீட்ஸு. அதோட இங்கே பக்கம் பார்த்திங்கன்னா லைட் கலர் Cristal பீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கீர் லாக்கு, ஏற்கனவே இந்த மெட்டீரியல்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். கீர் லாக்கு, அதுக்கப்புறம் கியர் ஒயர், அப்புறம் உங்களுக்கு ப்ரெஸ்ஸரு, கட்டரு, அவ்வளோதாங்க. இந்த ஹூக்ஸ் பார்த்தீங்கன்னா கடைகளில் கிராஃப்ட் ஷாப்லேயே கிடைக்கும். அந்த மாதிரி இதை வாங்கிக்கலாம். இல்லைன்னா ரோப் இருந்தாலும் ரோப்லேயும் பண்ணலாம். இப்போ வாங்க இதை எப்படி லாக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹூக்குள்ளே இந்த லா எப்போவுமே இதில் வந்து நம்ம என்னென்னா லாக்கும் பண்ணுறது தான் ரொம்ப இதுங்க. இந்த லாக் மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா விதவிதமாக நம்ம செஞ்ச அசத்தலாம். அதை பாருங்கள், இந்த மாதிரி வளைச்சிக்கோங்க. ஹூக்ஸ் மாதிரி வளைச்சிட்டு இப்போது கீர் லாக்கை இது உள்ள இன்சர்ட் பண்ணிடலாம். பாருங்கள், கீர் லாக்கை இதுக்குள்ளே கொடுத்துட்டேன். இந்த இடம் கொஞ்சம் வளைஞ்சிருந்தால் கட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டேங்க. அதோட நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பாருங்கள், இந்த ஹோல்குள்ளே நல்லா கிட்டக்க வச்சு இந்த ஹோல்குள்ளே இதை சோத்துடணும், கோத்துடணும். இது பாருங்கள், இந்த மாதிரி தெரியுதா? லாக் இப்படி தான் போடணும். நல்லா உள்ள கிட்டக்க பண்ணிக்கோங்க, அப்போ தான் நீட்டாக இருக்கும். கிட்டக்க வச்சுட்டு ஒன்றுக்கு ரெண்டு லாக் கூட நீங்கள் போடலாம். பாருங்கள், இப்போ இதை வச்சு நல்லா ப்ரெஸ் கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இழுத்தா வரக்கூடாது, அந்த அளவு இருக்கணும். வேணும்னா இங்கே இன்னும் ஒரு லாக் கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லாக் ரெடி ஆகிடுத்து. இனி மணி கோக்க ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட் எண்டில் நான் பீட்ஸ் கோத்துருக்கேன், ரெட் கலர் பீட்ஸு. இப்போது குயிக்காக நம்ம பீட்ஸை உங்கள் இமேஜினேஷனுக்கு ஏற்ற மாதிரி பீட்ஸை கொடுத்துரு. ஸ்டார்டிங் ஃபினிஷிங் தான் இதில் எப்போவும் சொன்ன மாதிரி அது இருந்துட்டால் போதும். நம்ம விதவிதமாக நம்ம கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கோத்துக்கலாம்.
வளைஞ்சிருந்தால் கொஞ்சம் கோக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் பத்து கோத்துட்டேன். அது கூட ஒரு க்ரீன் போட்டிருக்கேன். மறுபடியும் பத்து பீட்ஸ் கோத்துருக்கேங்க. கோத்துட்டு ரெட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் ஒரு டென் பீட்ஸ் கோத்துக்கலாம். கோத்துட்டு ரெட் கலரை ஆட் பண்ணிக்கலாம். லைனாக அப்படியே யூனிஃபார்மாக நம்ம அப்படியே கோத்துட்டே வர வேண்டியது தான். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அது மாதிரி கோத்துக்கோங்க. நான் கோத்துட்டு காமிக்கிறேன். இப்போ பத்து கோத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ரெட்டு கோத்துக்கலாம். ரெட்டு கோத்துருக்கேங்க. அப்போ நம்ம வந்து க்ரீன் கோத்துக்கலாம். ஆப்போசிட்டாக வருது கலர்ஸு பாருங்கள். Red green red green. மறுபடியும் ஒரு பத்து கோத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் அஞ்சு கோத்துட்டு ரெட்டை வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸாக வர டாலர் எடுத்துக்கோங்க. டாலருக்கு கீழே லோரியல்ஸ் ஒரு ரிங் போட்டு லோரியல்ஸு கோத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இது ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லோரியல்ஸ்லாம் எப்படி கோக்கிறது வேணும்னா இன்னொரு முறை உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அதோட இப்போது இந்த டாலரை சேர்த்துக்கலாம். இங்கே ரெட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. அதோட பார்த்திங்கன்னா கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக அந்த டாலர் வரா மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான இதுதான், ரொம்ப பார்க்கவும் நல்லாயிருக்கும். நம்ம ரெட்டு பிங்க்கு அந்த மாதிரி போடும்போது இதை போட்டுட்டு வரலாம். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக குட்டீஸ் கூட போட்டுக்கலாம், நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதுலேருந்து அஞ்சு கோத்துட்டு அதுக்கப்புறம் பத்து பத்து அப்படி கோத்து முடிக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து இதை கோத்துட்டு காமிக்கிறேன். இங்கே அஞ்சு பீட்ஸ் போட்டுட்டு பக்கத்தில் க்ரீன் போட்டிருக்கேன். இனி பத்து பத்து போட்டுட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை கியர் லாக் போட்டு லாக் பண்ணிடலாம். இப்போ முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் லாக்கு. இப்போ ஹூக்கு இருக்கு இல்லையா, ஹூக்குக்குள்ளே இப்படி கோத்துக்கோங்க. கோத்து இந்த மாதிரி கொக்கி மாதிரி போட்டு லாக் பண்ணணும். கியர் லாக் எடுத்துக்கலாம். குட்டியாக தான் இருக்கும் அது. இதுக்குள்ளே இன்னொரு வாட்டி விட்டு கிட்டக்க கொண்டு வந்துடணும். எப்போவுமே இதில் ஃபினிஷிங்லாம் நல்லா நீட்டாக இருந்தால் தான் பார்க்கறதுக்கு வாங்குவாங்க. நல்லா நீட் பண்ணி நீட் பண்ணி பக்கத்தில் கொண்டு வந்துடுங்க. ரொம்ப சின்ன சைஸாக வேணும். இவ்வளோ பெருசு இருந்தால் பார்க்க நல்லா இருக்காது, நீட்டாக இருக்க. அதனால் ரொம்ப குட்டியாக்கிடலாம். இப்போ வந்து நம்ம லாக் போட்டுக்கலாம். அவ்வளோதான், உங்களுக்கு நெக்லஸ்ஸு ரெடி ஆகிடுத்து க்யூட்டாக. இப்போ இதுக்கு மேட்சாக கம்மல் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிங் எடுத்துக்கோங்க. நல்லா கையில் இது பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஹோல் இருக்கும், ஹோலுக்குள்ளே கோத்துருங்க. அப்படியே சைடில் இந்த பிங்க் மணி உள்ளே போதான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அது போகலாம், அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, இதை எடுத்துடலாம். இப்போது ஹூக்ஸில் ஜாயின் பண்ணி விட்டு இப்படி கையிலேயே ஒரு அழுத்தம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரெஸ்ஸிங் வச்சு ப்ரெஷரை வச்சு கட்டிக்கோங்க. நல்லா செட் ஆகலைன்னா கீழே விழுந்துடும்.
இந்த பேங்கிள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது மறுபடியும் நான் பா பண்ணுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து இதே மாதிரி தான் லாக் போட்டுக்கணும். மேல் வாக்கிலேருந்து கீழே கொடுத்துருங்க. கீழே கொடுத்து இங்கே ரெண்டு லாக் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், குட்டியாக ரெண்டு ரொம்ப எட்ஜில் ஓரளவு எட்ஜில் லாக் ஆயிடுச்சு. லாக் போட்டுட்டேன் இல்லைங்களா, உள்ளே விட்டுட்டு இப்படியே இழுத்துக்கோங்க. இதை லாஸ்ட்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்தது போட்டுட்டிங்களா, மறுபடியும் இங்கே ஹோல் இருக்கு இல்லையா, அப்படியே பின்னல் மாதிரி பின்னலாம். இல்லை இதில் வந்து ஸ்டிச்சஸும் இருக்குங்க. எல்லாத்தையுமே போட்டுட்டு கூட நம்ம ஸ்டிச் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஊசி வச்சு ஒரு நாலஞ்சு வாட்டி இதை அப்படியே உள்ளே விட்டு உள்ளே விட்டு எடுத்துருங்க. நான் சொல்லித்தரது ஈஸி மெத்தடு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல ஆரம்பித்தோமோ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து பீட்ஸ் கோக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெட்டு கோத்துக்கிறேன். அப்படியே நம்ம கோத்துட்டே வர வேண்டியது தான். பிங்க்கு, அப்படியே உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி இந்த நெக்லஸ் எப்படி செஞ்சுங்களோ அதே மெத்தடில் நீங்கள் கோர்த்து எடுத்துக்கோங்க. நான் கோத்துட்டு காமி பாருங்கள். இப்போ வந்து Cristal நம்ம கோத்தாச்சு. இங்கே ஒரு சாம்ஸ் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். சாம்ஸ் ஒன்று போட்டிருக்கேன். நல்லா ஒரு டேபிள்லையோ இதுலையோ வச்சுட்டு கரெக்டாக நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. இழுத்து பிடிச்சி கரெக்டாக இது செட் ஆகுதான்னு பாருங்கள். கேப் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் கரெக்டாக ஃபிட்டிங்கில் இருக்கணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு இது கரெக்டாக செட் ஆகிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு எங்கே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணமோ அந்த மணிக்குள்ளே இதை கீர் வயரை கொடுத்துருங்க. இந்த ரெட் கலர் மணிக்குள்ளே கீர் வயரை கொடுத்துட்டு இப்படி இழுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள். இப்போது இதை இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்படி கையாலே ஜஸ்ட்டு இப்படி ஒரு முறுக்குனிங்கன்னா கொஞ்சம் இந்த இடம் வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது, ஓரளவு தான் இதை நம்ம வந்து திருப்பி கொடுக்கணும். லைட்டாக முறுக்கி கொடுத்துட்டு இப்போது கீழே லா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங் அப்போ எப்படி பண்ணமோ அதே மாதிரி வயருக்குள்ளே வயர் விட்டு அப்படியே இழுத்துட்டே வாங்க, டைட் ஆகும். அப்புறம் லாஸ்ட்டில் கீர் வயர் போட்டு நம்ம கீர் லாக் போட்டு போட்டுக்கலாம். கடைசியாக காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கடைசியாக இந்த இடத்துல வச்சுட்டு கீர் லாக் போட்டு லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடலாம். லாக் மட்டும் நல்லா ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை கட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வளையல் நல்லா மெதுவாக ப்ரெஸ் பண்ணி டைட்டாக இருக்குது. கரெக்டாக மெதுவாக ப்ரெஸ் பண்ணி உள்ளே தள்ளிடுங்க. அவ்வளோதாங்க. கீழே வச்சு அப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பின்னாடி இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே கையில் ப்ரெஸ் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த எட்ஜஸ் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், வளையல் ரெடி ஆகிடுது. நீங்கள் கையில் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், வெளியில் வரா மாதிரி இருக்காது. இருக்கா இரு இருந்துச்சுன்னா மறுபடியும் டைட் பண்ண ஆரம்பிங்க. இது வந்து டைட்டாக டைட்டாகவே இருக்குது, அதனால் இதுவே போதும். இந்த அளவு இதுவே போதும். நம்ம ஏன்னா உள்ளே வந்து பின்னல் போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த மாடல் பேபி போட்டிருக்காங்க. இயர் ரிங்ஸ் போட்டிருக்கா, நெக்லஸ் போட்டிருக்கா, வளையல் போட்டிருக்கா. பெரிய பேபி இல்லை, அதனால தான் இந்த பாருங்கள் இதில் கொடுத்துருக்கேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேபிக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, அதனால் அது கழட்ட முடியல, அப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சு. நன்றி, வணக்கம்.